அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான மாதம். ஆம், ஆண் வாரிசுகளால் உங்களுக்கு அபிப்பிராயங்களும் மதிப்புகளும் உண்டாகும். ஆண் குழந்தைகளாலும் ஆண் ஆதிக்கத்தாலும் மிக அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் ஆண் குழந்தை வேண்டுபவர்கள், குடும்பத்தை நிர்வாகம் செய்பவர்கள் மிக சிறப்பாக இருப்பார்கள். உங்களுடைய மூத்த பிள்ளையையோ அல்லது உங்கள் மேல் அதிகாரியையோ இப்போது சந்தித்து பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெறுவீர்கள். அதே நேரத்தில் சூடான உணவுகளை எடுத்துக் கொள்ளாதீர்கள். வயிறு உபாதைகளும் தலை வலிகளும் அதிகமாக இருக்கும். மூத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, மாமனாராக இருந்தாலும் சரி, இல்லை இப்பொழுது கர்ப்பிணி பெண்கள் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். மேஷ ராசியில் யாராவது கர்ப்பிணி பெண்களும் கர்ப்பங்கள் தரித்தவர்களும் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனமுடன் இருக்க வேண்டும். பாத அடிகளை எடுத்து வைக்கும் போதும் கவனமுடன் இருக்க வேண்டும். கருத்துக்களும் கருத்து சிதைவுகளும் கண்டிப்பாக ஏற்படும். கவனம், கவனம், கவனம். வாய்ப்பு இருந்தால் சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். இன்னும் வாய்ப்பு இருந்தால் குலதெய்வத்தில் கோயிலுக்கு சென்று ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அமர்ந்து அம்மனிடமோ அம்பாளிடமோ ஆண்டவனிடம் வேண்டுங்கள். கரு நன்றாக வெளிவந்து இந்த உலகை ஆள வேண்டும். உங்கள் குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும். குடும்பத்திற்கு மென்மேலும் பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்பது வேண்டுங்கள். ஆம், மேஷராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் பாவம், காதலில் சிறு சுணக்கம் ஏற்படும். காதலனோ காதலியிடமோ உங்களுடைய வேகத்தையும் விறுவிறுப்பையும் காட்டாதீர்கள். பொறுமையுடன் இருங்கள். சோதனைக்கு உட்படுவீர்கள். காதலி நினைப்பா, இவனை கோபப்படுத்தி பார்ப்போமா, இவன் என்னதான் சொல்றான்னு பார்ப்போமா, ட்விஸ்டர்டு அப்படின்னு சொல்வார்கள். போட்டு வாங்குதல். எதிர்பாலினரிடத்திலிடம் இருந்து மிக அற்புதமாக கவனமுடன் இருங்கள். உங்கள் பொறுமைக்கு ஒரு சோதனையான காலம். உங்கள் பொறுமை உங்கள் பெருமையை அடைய வைக்கும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு அறிவுபூர்வமாக சிந்திப்பதை விட இதயபூர்வமாக சிந்தித்து பாருங்கள். நம் அப்பா இவள் நமக்காக பாடுபட்டார், நம் தங்கை இவளுக்காக நமக்காக பாடுபட்டாள், நம் தாய் இவளுக்காக பாடுபட்டார், நமக்காக பாடுபட்டார். ஆக பாசத்திற்காக இப்பொழுது அடிமையாக இருங்கள். பாசத்திற்கு கட்டுண்டு இருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகும். இந்த மாதம் சிறப்பாகும். மேஷம் பாசத்திற்கு கட்டுண்டு ஆக வேண்டும். அனைவரையும் அரவணைத்து செல்லுங்கள். நன்றி, நமஸ்காரம். இதுவரை சொல்லியது அத்தனையுமே பொதுவான பலன்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையோடு மெர்ஜாகும் பலன்கள், உங்கள் ராசிகளோடு மெர்ஜாகும் பலன்கள். ஆக இதில் ஒரு சில பலன்கள் ஏறும் இறங்கும். அடியேன் பார்க்கும் விதங்கள், உங்களுடைய அம்சங்கள், ஒவ்வொருவருடைய அம்சங்கள் எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்த்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாக உங்களுடைய அம்சத்தின் ரீதியாகவும் இங்கு கூறியிருக்கிறேன். மேலும் ஜோதிட ஆய்வுகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.